ஆயத்துல்லா அலி காமனி இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்கர்களை உதவிக்கு அழைக்கிறது இஸ்ரேல். இதிலிருந்து இஸ்ரேல் என்ன சொல்ல வருகிறது என்றால், எங்களுக்கு ஆண்மை இல்லை, நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், எங்களால் இந்த யுத்தத்தை தொடர முடியாது, ஈரானிடத்தில் நாங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்கிறது இஸ்ரேல் என்று சொல்லி ஆயத்துல்லா அலி காமனி அவங்க இன்றைக்கு ட்வீட் பண்ணியிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. இஸ்ரேலி கேட்ஸ், இஸ்ரேலுடைய வலதுசாரி பிரபலமான ஒரு அமைச்சர். இவர் எதுல பிரபலம்னா இனவாதத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இவர் பார்க்கப்பட, விமல் வீரவன்சையை தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்தாங்களே கோட்டாவை கூட தூக்கி சாப்பிடலாங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான் இந்த இனவாதி. இவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா, ஈரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி காமனியை நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆயத்துல்லா அலி காமனி மேல கை வைத்தால் இப்பொழுது நீங்கள் படுவதை விட பல மடங்கு பட்டுக்கொள்வீர்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயத்துல்லா அலி காமனி இன்றைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்கர்களை உதவிக்கு அழைக்கிறது இஸ்ரேல். இதிலிருந்து இஸ்ரேல் என்ன சொல்ல வருகிறது என்றால், எங்களுக்கு ஆண்மை இல்லை, நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம், எங்களால் இந்த யுத்தத்தை தொடர முடியாது, ஈரானிடத்தில் நாங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒப்புக்கொள்கிறது இஸ்ரேல் என்று சொல்லி ஆயத்துல்லா அலி காமனி அவங்க இன்றைக்கு ட்வீட் பண்ணியிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. எனவே உண்மையும் யதார்த்தமும் கூட அதுதான். ஒரு நேருக்கு நேரம் நாங்கள் தான் சண்டை பிடிக்க போறோம்னு ஈரானோட சண்டைக்கு வந்தவங்க எங்களால் அடிக்க முடியல, அமெரிக்கா அவசரமா வாங்கன்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் வீக் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்ங்கிறத உலகமே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாளைய தினம் அவசரமாக யூரோப் யூனியனுடைய கூட்டாளிகள், யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய மிக முக்கியஸ்தர்கள் இஸ்ரேலிய அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் விழுந்துருமோ, இஸ்ரேலுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஈரான் போகிற போக்கில் அழிச்சே போட்டுருவானோ என்பதற்காக யூரோப்பும் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக திரண்டு வருகிறதானா. எத்தனை பேர் வந்தாலும் எங்களுக்கு அடிச்சடிக்கு பதில் கொடுக்காம நிறுத்த மாட்டோம் பார்த்துக்கன்னு சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக ஈரான் சொல்லியிருக்க.